அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகம் முழுவதும் காலியாக இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தொம்பது கிராம உதவியாளர் பணிகளை வந்து நிரப்பிக் கொள்ளலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து ஜிஓ வந்து போட்டிருக்காங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டேட் வந்து நம்ம தமிழகத்துக்கு வந்து தேர்தல் ஆணையம் அறிவிச்சிட்டாங்க. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதற்கட்டமாக நடக்கக்கூடிய அந்த தேர்தலில் ஒரே கட்டமாக தமிழகம் முழுவதும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறும்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த கிராம உதவியாளருக்கான அஃபிஷியல் notification வரும்பொழுது நான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணதுனால ஸோ இப்போ இப்போ அதாவது இந்த எலெக்ஷன் முடிவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த notification வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ரைட்டாக, புதிய notification கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ஏற்கனவே ஜியோ வந்துருச்சு. பட் ஆனால் அறிவிப்பு என்பது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்தொன்பது வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ எலெக்ஷன் முடிச்சுட்டு அஃபீஷியலாக notification வரும்போது நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்பா. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு, நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ரைட்டா, ஏற்கனவே லாஸ்ட் டைம் வந்து வந்த வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. சில இடத்துல வந்து தவறு நடந்திருக்கிறதாக வந்து செய்திகள்லாம் வந்தது. ரைட்டா, அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நமக்கு தெரியாது. பட் ப்ராக்டிக்கலாக வந்து எந்த அளவுக்கு நேர்மையாக வந்து இதை ஃபில் பண்ணுறாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதை நான் யூடியூப்பில் வந்து ஓப்பனாக சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே இது தெரியும் எந்த அளவுக்கு வந்து நேர்மையாக ஃபில் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கே தெரியும். ரைட்டா, சரி, இப்போ வந்து எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணதுனால நிறைய கரை வேட்டிகள் பார்த்தீங்கன்னா கை செலவுக்காக வந்து எனக்கு எம்எல்ஏவை தெரியும், எம்பியை தெரியும், எனக்கு அவரை தெரியும், இவரை தெரியும், நான் வாங்கி தரேன், நான் கேரண்டின்னு சொல்லி சில லட்சங்களை வந்து கேட்டு வாங்கி வந்து ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சூதானமாக இருந்துக்குவாங்க. ரைட்டா, நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்த காசாகட்டும் அல்லது யார்கிட்டாவது கடை வாங்கி கொடுத்து பின்னாடி வந்து ஏமாந்து வந்து நீங்கள் கண்ணீர் வடிச்சிடாதீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா காசை வாங்கி வேலை வாங்கி கொடுத்தவங்கள தாண்டி காசை வாங்கி ஏமாத்துறவங்க தான் தமிழகத்தில் ரொம்ப பேர் அதிகம். ரைட்டா, ஸோ அதனால் ஏமாந்துடாதீங்க. உங்களுடைய உழைப்பை வந்து வீண் பண்ணிட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி போஸ்ட்டுக்கெலாம் வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வரக்கூடிய குரூப் ஃபோர், போலீஸ் எக்ஸாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு போட்டித் தேர்வுக்கு வந்து நீங்கள் படித்து நீங்கள் உங்களுடைய டேலண்ட்டை வச்சு நீங்கள் வந்து பாஸ் பண்ணி போயிடலாம். ஸோ இதுக்குன்னே வந்து கொஞ்சம் கீழ்த்தட்ட மக்களாக படிக்க படிக்காமல் ஒரு எட்டாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, அஞ்சாம் வகுப்பு படிச்சுட்டு என்னால் போட்டித் தேர்வுக்கு படிக்கிற அளவுக்கு எனக்கு ஸ்ட்ரென்த் இல்லை சார் அப்படின்றவங்க இந்த வேலைக்கு வந்து அவங்க போகிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு டென்த்து முடிச்சிருக்கீங்க, டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களால் ஒரு போட்டித் தேர்வில் வந்து படித்து பாஸ் பண்ண முடியும் அப்படின்னா இந்த ஜாபுக்காக நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரைட்டா, ஸோ இந்த வீடியோ மூலிமா நான் என்ன சொல்ல வரேன்னா, எலெக்ஷன் முடிச்சுட்டு தான் கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே இதுக்கான notification வரும். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கொஞ்சம் எனக்கு பணம் வசூல் வேட்டைகள் வந்து நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கோங்க. ரைட்டா, நன்றி, வணக்கம்.